அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆமா, இந்த மணிபுரி நாட்டுல தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு சாரு சாருமதின்னு சொல்லுவாங்க. என்னதானா தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து பத்து பேருக்கு என் உடம்ப காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார். என் அந்தரங்க காதலன் ஆள வந்தான். போனா போன இடம், வந்தா வந்த இடம். ஒரு வாரம் ஆச்சுமா. எப்படி ஒரு பொம்பளையால இருக்க முடியும்? ஒரு வாரமா எப்படியோ இருக்கிற.
ஏய் விட மாட்டேன் பாப்பா, விட மாட்டேன் பாப்பா. ஏய் விட மாட்டேன் பாப்பா.
என்னடா
உள்ள வாப்பா.
என்னடி என்னடா தூக்கி எடுத்து உள்ள வைக்கிறேன்? என்னடா அந்த போன் எடுத்து போதானே?
உள்ள வா.
அடிக்கிறாமா ஒட்டி குடிச்சா இதுல ஊர் ஊரா வராமா உங்க அக்காவை ஓய் கடை குத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோய் குத்துறான். கடவான கம்யூனிட்டிக்கு அவ்வளோ நான் கோய் குத்துறோம்.
வரும்போது வரும்போதேவா வரும்போதேவா.
வெளிவாடா நீ உங்க அக்கால ஓய் மோ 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 ஐயோ ஐயோ அடிக்கிறாமா உள்ள வந்து அடிக்கிறாமா.
யார் அவன்?
கடன் குத்த கம்யூனிட்டி அடிக்கிறாமா.
என்னடா சண்டியமாவே வர?
பின்ன நானா வரேன், அவன் வராமா ஈனமானு கட்டு சூடு சோனம் கட்டு வரான். அவனுக்கு கொஞ்சம் கூட இது இல்லை. என்னடா குத்துட்டு அப்ப போய் கேட்குறான் அஜிபால தூப்பாட்டி சாவாண்டா.
ஐயோ
நான் கடன் குத்தா கேட்க நீ அவனா சட்டை எழுதி வச்சுக்கிறான். காட்டா டேய் காட்டா உக்கால போய் டேய் எத்தின்னு வச்சானாலும் எங்கிட்ட பேராத்துறா போடா அப்பால.
பன்னெண்டு மாசம் மாசம் வச்சுட்டு போப்பா.
ஏண்டா
வாங்காத போக மாட்டேன்.
கடன் குத்தா மோ குடுக்கணும்
ஒரு கடனை வாங்கிட்டா கொடுத்துடணும்டா. ஆ
குடுக்கணுமா குடுக்கணும்.
இப்ப என்ன பண்ண?
தள்ளி விட்டான் மோ அதை தான் ஒன்று மூட சொன்னேன் நான்.
அழிச்சி மூடு.
மோ கொடுக்கணுமா நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்லை.
ஆமா சரி, இல்லாதவ எதுக்கு வாங்குற?
இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நான் ஏன் வாங்க போறேன்? நானா மென்டலா லூசா? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினான். இந்த அவன் ஏன் வாங்க போறான்? அவனுக்கு அறிவு இல்லை. என்னடா இந்த கம்யூனிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறானே, மறுபடியும் எப்படி கட்டுவான்? வீட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவான்? அவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான் தெரியாதே.
ஒரு கடனை வாங்கிட்டுனா தாலி இருப்பாண்டி.
இது போல குத்துனா நான் ஏன் கடை வாங்க மாட்டேன்?
ஆ
ஆ இது போல குத்துனா நான் ஏன் கடை வாங்க மாட்டேன்?
ஏண்டா அவன் குத்துறானா?
ஆ வரவனா எனக்கு குத்துறானா?
நான் ரிலேட்டிவா?
எங்க கீதுன்னு பார்த்து குத்துறான். இல்லாத நான் என்ன பண்றது? இந்த குத்தா கீது குத்துக்கலாண்டா, இங்க குத்த
ஏ ஏ
அது வயிறு, அது வயிற்றுல ஊற்ற முடியாதுப்பா.
மாட்டீங்க.
அவனுக்கு நான் சித்திடா.
நீ கூட டெவலப் ஆகுறா
யாரு சொந்தக்கார தானே உனக்கு? அப்ப சித்தி நானு.
வேஸ்டுடா, குத்தந்தே வேஸ்டுடா தம்பின்னு சொல்லிட்டாங்கப்பா.
தம்பி இல்லடா, அவங்க அப்பாவை கேட்டு பார்க்கணும்.
ஆ
அவன் போயிட்டு சித்தின்னு சொல்லியிருப்பாரு அவங்க அப்பா கிட்ட கேட்டு.
இன்னும் குழப்பத்தில் தான் இருக்குது, இன்னும் தெளிவாகலை.
இல்லண்ணா அவன் என் புள் அவன் என் புள்ளடா.
அவனும் ஏதோ மயக்கத்தில் குத்திட்டான். சேத்தான் ஏன்டா குத்துன்னு வருத்தப்படுறான் இப்போ. சரி விடு, நான் பண்ணுறது? காலை போய் கேட்குறான், அவனுக்கு அறிவு இல்லை அவனுக்கு. ஆ என்னடா இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறான், மறுபடியும் கட்டுவான்னு தெரியாதே. பாண்டி அது குத்தா பாண்டு குத்துருமாடா பாண்டா. இவ்வளோ பெரிய பேப்பர்ல கையெழுத்து வாங்குறான்டா, இவ்வளோ கையெழுத்து. இதுல சூரோட்டு வேற கேட்கறான்.
ஆ
எந்த பீரோல நான் வைக்கிறேன்?
சூப்பர், நல்லா பண்றிய. என்னது
நான் என்ன பண்ண, கீழே தானே
இது? என்ன இது பொசிஷன்?
தூக்கலான்னு வந்தேன்,
என்னடா காலை போடுங்கிற?
காலை போடாத.
என்னது
சாரிம்மா. இல்லை கா
வேணாண்டா, உங்க அம்மா தாலியா இருப்பேன்.
அர்த்தரு சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல, வந்து அர்த்தரு. நான் அர்த்தா தப்பா போடும், நீ வந்து அர்த்தடு, அதுவா செலவுக்கு ஆகும்.
இப்படி அடி. அம்மா
அம்மா எத்தனை கிலோம்மா இது வெள்ளி கொலுசு? ஆ அட பாயே, எங்க அப்பங்காரன் எங்க மாட்டு கொடுப்பு தேவை செங்காட்டி வச்சுக்கிறான்.
ஒரு மூணு கிலோ இருக்கும். மாட்டு கட்டி வச்சுக்கிறேன்னா மாட்டுல இருந்து நான் தான் உரிக்கணும் வந்து கட்டிக்கினேன்.
அப்படியா?
ஆமா,
அது வேற எத்த கட்டுவாங்களே. சாரி
நான் என்ன சொல்றேன்? என்னடா என்னடா மடிப்பே கலையுதுடா.
செத்துமா எந்த எல்லாமே கலையுது. என்ன பண்ண சொல்ற? ஆ ஆ
ஒரு கடனை வாங்கிட்டியா, கட்ட முடியலையா, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு கொடுத்துடணும்.
போ போ, நான் பேசுறேன் நான் பேசுறேன், நான் தெரிஞ்சு பார்த்தா தெரியாம பேசுறேன்.
ஏன் என்ன புரியல?
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கா போகணுமா?
உன்னை போறது இல்லையா?
இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெற்று வச்சுக்கிறாங்க, அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா அதுக்காக நான் வேலைக்கு போகணுமா? டே டே என்னடா உலகம் இது, எனக்கு நான் வேலைக்கு போகக்கூடாது அவனுக்காக. ஏய் போங்கடா போங்கடா, நாங்களாம் துரியோதனம் பரம்பரை.
ஆடா கொடுமை.
இப்படிதான் கை நீட்டும், இப்படி கை நீட்டு மாட்டோம் போடா குத்துட்டு கேட்கறான்.
நூறு. நான் என்ன சொல்றேன்?
இந்த பாருமா, ஆனா என் வீட்டாண்ட நூறு பேர் வரான், நூறு பேர் எல்லாம் யாருன்னு கேளு, எல்லாம் கடன் கொடுத்துவேன்.
ஆ யாரு?
என் தெருவே என்னை பார்த்து அதிர்த்து எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோ இழுத்து ஊசி போட்டு இட்டு வரான்.
ஆ ஆ
ஒருத்த ஹார்லிக்ஸ் வாங்கிடுவான், ஒருத்த திராட்சை வாங்கிடுவான், ஒருத்த ஆப்பிள் வாங்கிடுவான். ஒரே ஜாலியாக இருக்கு.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
ஆ நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்னு.
என்னப்பா?
நானா வேற லெவல்ரா.
ஆ ஆமா ஆமா, அதான் நூறு பேர் வராங்களாண்டி.
டே போட்டப்பு கடன் கடன் ஊத்தானா வாயை மூடிங்கிறான்.
அடுத்தவனுக்கு பயப்படலாலும் படிச்சவனுக்கு பயப்படணும்.
ஓ நம்ம பச்சவன் கிட்ட வந்துங்களா?
கடவுள் இருக்கிறாருல்ல, அவனை வாடான்ற போடான்ற அவனான்ற.
எந்த காட்டுல கடை வாங்கணுவேன் வாங்கணும்னா பெரிச்சு பேசுற வாங்கணும்னா நான் தான் திட்ட முடியும், அவனா திட்டுவான்.
ஏன்டா அவன் எத்தனை நாள் வந்திருப்பான் வீட்டுக்கு?
ஓ அவன் வீட்டான நான் ஒரு நாள் தான் போய்க்கிறேன், என் வீட்டான அவன் நூறு நாள் வந்துக்கிறான். யார் பெரிய ஆள்?
நீ பெரிய ஆளு,
ஆ அப்பா பின்ன பின்ன
உன்னெல்லாம் அவன் வச்சு செஞ்சிருக்கணும்.
நான் வைக்காதவே செய்வேன், வேற லெவலு ஆயிடுச்சு. இந்த கடவுள்னு சொன்னேன், இந்த சாமிக்கு இது இந்த சாமி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் திருவிழா பண்ணு சொல்லிச்சா இவங்களே விட்டு விட்டு வசூல் பண்ணி திருவிழா பண்றாங்க.
ஆ ஆமா, இல்ல ஆமா
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதுங்க. நான் கடவுள்.
ஆ ஆமா ஆமா, அதான் நல்லா இருக்குதா நாயம் ஒழுகுதான் சாயம்.
சூப்பர் பழமொழி அருமையா சொல்ற பாரு, நல்லா இருக்குதா? நான் ஒழுவுதான்.
ஏய்
சி
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுள் வந்திருக்கிறாரு, பணம் கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
இல்லை, correct correct correct, yes yes.
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும். அடாடே என்னடா பேசும்போது குறுக்க வர?
என்ன நான் என் குரு அந்த சைடில் தான் நின்னுங்க, குறுக்கா வேண்டாம். நான் என்ன பேசுறேங்க? இங்கே தான் நின்னுங்கிறான்.
ஏ நீ பேசும்போது நான் எவ்வளோ கேப் விடுறேன்.
அதே ஒரு அடி கேப்பில் தான் நின்னுங்கிறான். இன்னும் அப்படி அப்படி நவுறல நான், தெரிஞ்சுக்கோ.
வேணா, நான் பார்க்க தான் பொம்பளை, உம்மால பச்சை பொறுக்கி.
என்ன ஆ ஏன் காஞ்சிட்ட பொறுக்க மாட்டியா? என்ன பச்சா தான் பொறிக்குவ? இழப்பங்கோட்டை பொறி பொறி பயமாயி போச்சு உனக்கு. அப்படியே பேசிங்கிற. அந்த பக்கம் திரும்பாத நீ, அந்த பக்கம் திரும்பாதானே.
ஏ சிரிக்கிறாங்கடா. ஏன்
திரும்பினா ரொம்ப விளக்குது. சிரிக்கிறாங்கன்னா சரி, ஏன் சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும், எதுக்கு சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும், அது விட்டு விட்டு சிரிக்கிறாங்கன்னு ஏன் தெரியும் தெரியும்.
ஏன் ஏன்டா?
ஆ வாய்க்குது சிரிச்சுங்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுளை ஒப்பிட்டு பேசுறேன்ல, கடவுளை நீ சமம் கிடையாது.
கரெக்டு. இல்லை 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 இல்லை,
கடவுளை வந்து பணம் கொடுக்கல, பட் இருந்தாலும் திருவிழா பண்றாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பிரார்த்தனை இருக்கும், அது நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக திருவிழா பண்றாங்க.
கரெக்டு கரெக்ட் கரெக்ட்.
இப்போ அதிகமா எதுக்கு?
ம் சரி, அதுக்கு நான் தாராளமாக நான் நீ தான் எத்து காட்டு சொன்ன.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, கடவுள் இருக்கிற ஏ என்ன எதை எடுத்துக்காட்டு?
மோ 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 நீ தான் சொன்ன, நீ தான் சொன்ன.
காட்டு காட்டா காட்டு, இல்ல காட்டுறேன் ஐயா காட்டுறேன்.
ப்ளீஸ் மோ இதுப்பா வேணாமா வேணாம். இதுப்பா நான் பேசுனா என்னடி, அந்த வேற டிபார்ட்மெண்ட்லாம் போகாத, அது என் டிப்ப தம்பி டிபார்ட்மெண்ட்.
ஆ
அப்புறம் அவன் கோவம் வந்துச்சுன்னா ஏந்து வந்துடுவான், பத்துங்கிறான்.
எங் எங்கிறான் அவனை கூடு.
அவன் பெட்ஷீட் போட்டு போட்டு வச்சுக்கிறான்.
ஏய் எவன்டா அவன் தம்பி?
அவன் நீலாம் கூப்பிட்டா வரமாட்டான், நான் சொன்னா தான் ஏந்து வருவான்.
ஆ ஆ ஆ ஏன் என்ன டான்ஸ் ஆடு?
வந்தான கூட சும்மா இருக்க மாட்டான், டப்பாங்குத்து தான். ஏய் ஏய்
யார் உன் தம்பி? உன் தம்பி
ஆமா வச்ச பார்வை தீராதடி மச்சான். சூப்பர்.
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
அம்மா சாரிம்மா, மீனிங் புரியலம்மா, மீனிங் புரியல அம்மா.
ஆ அதான்
இந்த ஜவுரி முடி எங்கம்மா வாங்கினா சைடில் தொங்குது இது.
இதுவா? இது ஜவுரி முடியுது.
ஆ ஆ மீசிலையா?
மீசோல ஆர்டர் பண்ண. ஆ மீசோல இல்லடா, சும்மா தாலியா இருக்கும்.
மீசில. ஆ என்ன ஆ என்ன நான் இச்சுக்கிட்டா?
இதுவாடி ஜவுரி முடி, இதுவாடி இசு இசுரா இசுரா, நீ ஆம்பளை தானே இசுரா.
வேணாம் வேணாம் வேணாம், அந்த முடி தொங்க சொல்ல எனக்கு வேற மாரி தெரியுது.
என்ன தெ டேய் வேணாண்டா.
என்ன
யார் அது?
இல்லை
ஏன்டா பயணி அமைதியா இருக்க மாட்டியாடா? டே
வா, அதுக்கு இல்லை, இந்த முடி பார்த்தா நான் ரெண்டு வடை வாங்கி சாப்பிட்டேன்.
அங்க என்ன பண்ணாலும் உன்னதான் சொல்லுவேன். ஆ
வடை அந்த கம்யூனிட்டி அக்கல்ல சுட்டான் பாரு, அவனுக்கு இவ்வளோ நீட்டு தொங்கி நின்றுச்சு.
ஆ ஆ
அந்த ஞாபகம் வந்து எனக்கு. ஆ இது போல் தான் சுற்றி நின்றுச்சு.
நான் என்ன சொல்றேன், தேவையில்லை அதெல்லாம் பேசாத. ஏய் எப்படி பண்ணாலும் சொல்றேன், வாய மூடுறா.
ஆமாம், வடை சுட்டாலும் நீட்டாகுது.
இப்போ எடுத்துக்காட்டினா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோ.
சரிம்மா, சரிம்மா சரிம்மா. ஆ
ஒரு பெரியவங்க சொல்றாங்கன்னா ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, லெசன்.
ஆ லெசனா?
ஓகே கவனி.
ஆ
ஆ எல்லாம் உனக்கு ஒரு பா இதுல உனக்கு ஒரு பாடம். நான் என்னடா கவுனின்னு புரியா வருவ?
நித்தமா கவனிக்க சொன்ன. ஆமா கவனிக்க அப்படித்தான் பார்க்கணுமா?
ஏ போடாங்க அம்மா தாலியா இருக்க போடா.
அத்துரு சுத்தமா பிடிக்கல எனக்கு.
நீ நல்லா பா கவனி பாருன்னு கூட சொல்ல முடியாது.
ஆ
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்ற. இப்ப நான் இருக்கிறேன், இப்ப என்னையே வச்சுக்கேன்.
ஆமா. இதுக்கு அம்மா நேரம் ஐயோ ஐயோ வச்சுக்க சொன்னேன்.
என்னடா என்னை வச்சு ஒரு உதாரணம். இப்ப நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே நடக்கல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கலன்னு கடவுள்.
வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தான் குழந்தை வேண்டிக்கா. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள், அது வந்து கொடுக்குறது லேட்டாகும். நான் உடனே தருவோம். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
புரியல. ஆ நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஞ்சிதா மாதிரி.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே. உலகத்தை உருவாக்கலாமா? முதல்ல பேங்க் உருவாக்கும்.
என்னால முடியும், உன்னால முடியுமா?
சத்தியமா முடியாது.
உங்கள்ட்ட கடன் வாங்கின வாங்கினன்றல, கொடுக்கவும் முடியல, என்னன்னோ பேசுற, எப்படிதான் வாங்கின?
ஆமா கையில
ஏச்சி சொல்லு சொல்லு சொல்லு.
ஏமா கேட்டுற?
ஏன் என்ன பண்ண சொல்ற?
இல்ல அது பார்த்துக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு
எனக்கு ஒரு மாதிரி இருக்குது உன்னை பார்க்கும்போது. ம்
ஆமா கையில தாம்மா.
ஆ டேய் அப்படி இல்லப்பா.
இல்லை சாரி சாரி சாரி, உண்மையிலேயே சொல்கிறேன், அவங்ககிட்ட அந்த துட்டா கடவாங்களே.
ஆ ஆ
என் பெரிய பொண்ணு கல்யாணம். என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரணும். ஒரு லட்ச ரூபாய் எவங்கிட்டு இருக்குது.
அதுக்கு
ஏடிஎம்ல போனால் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். அதை வச்சு வாங்க முடியுமா? அதனால கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து முடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும்.
என்னவா? நல்ல யோசனை.
நான் அந்த பொண்ணுக்கு வண்டி எடுத்து கொடுத்தேன், கல்யாணம் பண்ணி அமிச்சேன். அதுவும் போய் முழுவாமே குழந்தை வந்துச்சு.
ஆ
இது ஒரு பன்னெண்டு மாதம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனது.
ஏன்டா கட்டல? அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்னான் இல்ல?
ஏன் கட்டணும்? கரெக்டு. அவன் மாசமானா கட்டு, மாசமானா கட்டணும்.
சரி.
இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமே ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
ஐயோ கடவுளே, எங்கனா குத்திக்கிட்டா.
நீ குத்திக்காத வேலைக்காரனா?
ஓ
சாரி சாரி சாரி.
மாசமானா மாசம் ஆவதில்ல, மாதம் தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாந்து ஒன்னாந்து அட மண்டலா ஒன்னாந்தேதி கட்டி நான் கட்டிருப்பாடா?
ஆ ஆ
ஸ்டைல கலக்கியா? மாசமானா கட்டு, மாசம் மாசம் மாலை கட்டல போறான் உக்கால போய் கோயால அனுப்புடா, மாசம் ஆயிட்டு கட்டுறேன்.
ஐயோ ஆயாவியா பன்னிரெண்டு மாசம்.
ஆமா ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட அவங்க வாயால ஊற்றி மாட்டேன்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நினைச்சா கூட ரெண்டு சால் ஓட்டுவேன் நான். மோ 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 கலகா கொல் சொன்னா மோ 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 கலகா கொல் சொன்னா ப்ளீஸ் ப்ளீஸ்.
பொறம்போக்க யாருக்கிட்ட ஓட்டுவ? அங்க போய் ஓட்டு, அங்க போய் ஓட்டு.
ஐயோ இன்னும் ரெடி அடியா அடிமா அடியா அடியா. ஐயோ சத்தியமா நீ என் பொண்டாட்டி மேலே இருக்கிறமா.
ஆடா மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ ஐயோ கையா சொல்லி என் கூத்தியார் மேலே இருக்கிற நீ சூப்பரு.
ஐயோ கடவுளே,
ஐயோ தள்ள சொல்லி என் கொய்தியா மேலே இருக்கிற நீ சூப்பர்ரா. ஐயோ ஐயோ ஐயோ, நீ குளிங்க சொல்ல என் மாமியார் மாரி ஏற்கிற. சூப்பர்ரா சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மஞ்சா கலர் கட்டண புறம்போக்கு.
அப்பா இப்பதான் என் பகுத்துட்டு பொண்டாட்டி மேய்க்கிற.
ஏ போடா போடா டே. ஆ ஆ
உண்மையிலே சொல்றேன், அந்த பிரம்மன் தூங்கின்னு அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பறிச்சுட்டு இருக்கிறான்.
ஆ ஆ அங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தான்.
எனக்குன்னே படைந்திருக்கிறார். ஏ ஏவியமி ஓவியமி, என்ன உடம்பு ஒரு மாதிரியா நிக்குது, இது பின்னாடி தூக்கி நிக்குது.
ஏன்? ஏய்
ஹீல்ஸ் செருப்பு போட்டுங்கிறியா இல்லையா?
இல்லையே.
போடாத எப்படி இருக்குதா? இன்னும் போட்டா எப்படி இருக்கும் பாரு. அது போட்டா தான் பெண்கள் அப்படி நிற்பாங்க. இப்ப நீ போடாமே நின்னுங்கிற, இன்னும் போட்டீன்னு வச்சுக்கா அவ்வளோதான் கும்முன்னு ம் சூப்பரா ஆயிடுவேன்.
ஏய் சி.
நானும் தான் போறோமா, எக்ஸசைஸ் பண்றோமா அண்ணாடிக்கும். இதுதான் வருது, அதுதான் வருது, வரவே மாட்டேங்குது.
எங்க அந்த ஆத்து ஓரத்துல இருக்கிற ஜிம்மு. ஆ
உனக்கு அருணாள் மாரிக்கிற நீ கும்முனுக்கிற பேர்.
ஏ என்ன வேணும்?
ஆ இல்லை இது போல
வரணும்னா ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க, நல்லா வரும்.
ஊசியா?
ஆமா
ஆடாப்பா ஊசிக்கிறாங்க இது. சார் சாரி, உன்னை ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டேன்.
ஆமா. என்ன எல்லாம் கேட்டு எல்லாம் எல்லாம் கேட்டு என்ன நம்ம தப்பா நினைக்கிறது?
முதல்ல கேட்கலான்னு நினச்சேன். சரி சரி,
பொண்டாட்டின்ற வப்பாட்டின்ற ஐயா ஐயா.
உன்னை பார்த்து அம்மா உனக்கு சீதல் உடம்பா அங்கங்கே ஈரமாக்குது, அது கேட்டேன்.
சி. ஆ ஏண்டா நீ எப்படி பூடுவ?
வந்து வழியே தான் போவான். நான் எலிமிட்டானா? அண்ணோ எலிமிட்டாது. எங்கள் அம்மாவுக்கு ஒரு ரெண்டு இருந்தா கூட ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு.
என்னத்துக்கு? ஆ ஆ எங்க மாட்டி? ஏண்டா டே டாபரு நீ?
எப்படியா அப்புறம் டாபர்
ஏண்டா நான் எவ்வளோ ஒரு மரியாதையா கூப்பிடுறேன்?
என்ன மாதிரியா டாபர்னு மரியாதையா கிடையாது.
அது ஒரு செல்லமான பேரு.
டாபர்னா என்ன மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன? டாபர்னா கூட்டி கொடுக்குறவன்.
யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேலே பறக்குறாங்களா அவங்கள? அப்ப இது ஆ அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரியா போய் சத்தாடு விடு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
என்னப்பா நூறுரூவாக்குதா வர சொல்லிட்டா பாரு.
யாரா?
ஆ இப்பதான் குத்தாரான் வர சொல்றாரு, சிரிக்கிறாரு.
வேணாண்டி செல்லம், நீயா வாயை கொடுத்து மாட்டிக்க கூடாது.
ஆமாம் ஆமாம் வேணாப்பா, உடம்பு நல்லா இது அப்படியே இருப்பான்.
அது யாருக்குமே தெரியல.
அவன் ஹெல்மெட் எடுத்துன்னு வந்துட்டான், இன்னொரு ஹெல்மெட் இல்லையே, இல்லைன்னா மாட்டி விட்டுலான்னு பார்க்குறான்.
சரி
எங்கே ஆள் மாட்டிக்கிறாங்களே.
என்ன ஜோயா? டே டாபர் நீ மட்டும் சொல்லாத அருவருப்பா இருக்குதுடா.
எப்படியா நீ சொல்லாத முதல்ல, நீ மட்டும் சொல்ற.
சரி என்ன வேலையா வந்த?
ஆ உன்னை தான் பார்க்கலான்னு வந்தேன், அதுங்காட்டி அவன் மாட்டிக்கிறான் அவங்க உக்கால போய்.
பா எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
பார்க்கத்தான் வந்தியா?
ஆ அப்படின்னா
என்ன அப்புறம் என்ன விஷயம்? பார்க்கறதுக்கு வந்து என்ன பார்க்க போறேன்? என்ன விஷயம்? ஏது என்ன சமாசாரமா?
பார்க்கத்தான் வந்தேன்னா அப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஒன்றும் இல்லை.
அதுக்கு ஆ
உங்க ஆள் வராரு, லவ்வரு.
ஏய், நீ அடிக்கடி இந்த மாதிரி ஒரு மாதிரி கை வைக்காதடா.
ஏன் ஒரு மாதிரி இருக்குதா?
எனக்கு இல்லை இல்லை, மேலே கை வச்சா மேலே கை வைக்காத,
ஆ அப்ப கை வைக்கிட்டா?
கை வைக்காதடா, காலை வைக்காத.
அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்ப ஓ ஓ ஆமா, ஐயோ
ஐயோ தேவைடா, வாயை திறப்ப போறம்போக்கு.
தம்பி தம்னு தம்னு ரெடே தம்னுரா மூவ் பண்ண தம்னு தம்னுரா கொண்டாரா தம்னு. டேய் கோவப்படாத, தம்முனுறா.
யார் யாருன்னா யாருன்னா வந்துக்கிறாங்களா என்ன?
அவன் ஏந்துக்கிறான், வெறப்புல ஏந்துக்கிறான்.
ஆ
ஏந்தான்னு வச்சுக்க அவ்வளோதான். நான் சொல்ற மாதிரி கேளு. நீ அவன் ஒன்றா தட்டி கை கை வைக்காத.
எங்கதான் இருக்கிறான் நான் பார்க்கலையம்மா.
மோ பெட்ஷீட் போட்டு படிக்க வச்சுக்கிறான்.
சரி வீடு.
அதனால தெரியல, யார் அடிச்சாலும் தம்முனுக்கிறான், நீ அடிச்சா வரிச்சுக்கிறான் அவன்.
ஆ என்ன பையனி அம்தியாடுறா, தொண்ணு தொண்ணு வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது உனக்கு.
ம் பையனு பேர் செஞ்சிச்சா?
ஆ ஆ தெரிஞ்சவன் தானே.
பையனை ஆண்டவன். ம் சரிம்மா. மோ
ஆமா, ஏன்டா டே டப்பா, நீ
ஆ டோலு யாரு டப்பா?
நீ வந்திருக்கிற என்ன விஷயம்?
உங்க ஆள் வந்துக்கிறா, தளபதி ஆள் வந்தான். லவ்வரு லவ்வரு புது லவ்வரு.
எந்த ஆளு? ஓ ஐயோ, நகை கடைக்கு போனேனா போட்டான் பாரு.
ஆமா, இது என்ன தாலியா? மானார் பார்க்கலையா? யார் போட்டதே? சேட்டு கடைக்காரன் போட்டானா? ஆனா உன்னை பார்க்கறவங்களாம் போடுறாமா, உன் ராசி என்னன்னு தெரியல, பார்க்கறான் போட்டு தள்ளிடுறான்.
என்னப்பா மாஸ் கப்பு என்னடா நீ போட்டுட்ட?
யார் போட்டான்னா தாலி தாலி தானே. ஆ இது நாற்பத்தி எட்டு, அது வர்றது நாற்பத்தி ஒம்பது.
ஆமா, இதோட எத்தனை கவுண்டிங்? ஆ ஆ சரி சரி.
ஆ ஒரு ஃபிஃப்டி அடிச்சுட்டு இந்த ஊரில் அவ்வளோதான் போட்டு கணக்கு சரியாகிடுச்சு.
இந்த ஊர்ல அடிக்கட்டுமா இல்லை பக்கத்து ஊர்ல கூட அடிச்சிட்டுமா?
இல்லை இங்கே அடிச்சுடு. ஆ ஊர்ச்ச எங்கே வேணாலும் அடி.
ஆ ஆ இல்லை பக்கத்துல கூட டபுள் எஸ்லாம் இருக்கிறாங்க.
ஆ டெண்டுல்கார் மாரி நீ பரவாயில்ல, நீ அடிமா, கம்பெனி கூட பக்கத்துலேயே இருக்குது.
ஆ ஆ சரி சரி.
ஆ நூறு கூட அடிச்சுடு, சதத்தை போட்டுரு. லூஸ் வச்சிருக்கிறான் வாய்க்கல.
எங்க இருக்காருடா?
அது வர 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 அண்ணா நான் ஏன் சொல்ல போறேன்?
ஏ ஆனா இந்த கதை சொல்லிட்டு போற, அப்புறம் டாபுற அந்த
தேவடியா வந்துட்டான் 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 வந்துட்டான்.
எங்க
எப்பா இது இவன் தான் தூக்குறன்னு இவன் நினச்சிங்கிறான். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான்.
கூடு.
இதுல இவர் ஒண்டி தான் தூக்குறன்னு நினப்பு.
ஏய், தனிமையில் புலமைக் கொண்டிருக்கிறாய், என்ன ஆச்சு உனக்கு?
என்ன என்னடா கிளி குண்டு மாரி இருக்குதா?
என்ன எங்க புறாவா?
அடப்பா புறா ஒன்று பறந்து போதாடா. நான் ஆக்கூர் ரவின்னு நினைப்பேன்.
ஏய், அந்த இடத்திற்கு யாராலும் செல்ல முடியாது.
ஆ ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் என்னடா கைத்தில் வாங்கலையா?
ஐயோ மொண்டாட்டி தாலி சேட்டுக்கால வைக்க சொன்னேன்.
அதை எதற்காக நீ எழுதி கொண்டிருக்கிறாய்?
சேட்டுக்கடை எனக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும்.
ஆ,
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டுக்கால தான் தங்கினாங்க.
இல்லை, சேட்டு கடைக்காரனுக்கு இட்டுமை விட்டதே நான் தான்.
ஆ ஓ டாபர் ஓட பார்க்குறியா?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை சாருமதி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று இருக்கின்றான்.
வேற என்ன ஒட்டியானம்?
அதற்கு சேட்டு கடைக்காரர் அடையாளம் வேண்டும் என்று நிர்வகித்தான்.
ஆ
அதற்கு சாருமதி ஏற்று போய் அவன் வீட்டில் விட்டேன்.
டே அதனால தான் அந்த சேட்டு கடைக்கார அம்மா வச்சு ராவி ராவி செஞ்சானா, திருப்பி திருப்பி செஞ்சானா.
அடையாளம் அருமையா செய்வானே, பிரமாதமாக.
டே உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும், நான் எல்லாருக்கும் ஜாலியாக இருக்குண்டா.
ஏண்டா
சரி பரவாயில்ல இருக்கட்டான். அவன் எங்கே போட்டா அப்புறம் கூப்பிடு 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 போயிட்டு போறான்.
தாகம் அருந்துவதற்காக சென்றிருக்கிறான்.
ஆ அதான் வந்துட்டா. டேய் நீ எல்லாருக்கும் ஒரு கதை சொல்றடா, பரவாயில்ல வரட்டா.
சாரு,
ஏ அவனை போ சொல்லு.
போடா.
எப்போ எப்போ
ஏய்
மேகங்காரு கையில மின்னல் அடிக்கையில டகுடு டுகுடு டுகுடு டுகுடு. சரி வட்டா. ஐயோ ஐயோ
ஏய் என்னடா வர ராஜா? ஏ குட்டி,
ஆ யா தலை சுத்துது, தலை சுத்துது.
என்னப்பா? ஏன்பா? ஏன் நைனா?
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை போனதில்லை.
சரி, ஏன்பா
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கலை, ஒரு குன்றை பார்த்து விட்டேன்.
ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, ஹரிராம ஹரிராம ஹரிராம.
போட்ட மாதச்சார்
இது போல முதல்ல சொன்ன போயிருப்பேன்ல.
என்ன வார்த்தை பேசணுன்ற நாகரிகமே தெரியல அந்த பொறம்போக்குக்கு.
நாவடக்கம் இல்லாத
சீ.
போடா.
இந்த கும்பிட்டா நான் வந்து தெரியல, வேற கும்பிட்டு போனோம். அவங்க ஏன் கும்பிட்றாங்க தெரியுமா?
ஏன்
தாலியே நீ சேட்டு கடைக்கு போயிடாத, அங்கே வித்துருவானுங்க போவாதேன்னு கும்பிட்டுங்கிறாங்க. வீட்டுக்காரன நல்லா இருந்து கும்பிட்டது இல்லை யாரும். நீ கடைக்கு போயிடு.
போ நைனா, போ போ.
எங்க நான் போயிட்டுங்க. இத்தாடு உன் இடம், இத்தாடு என் இடம்.
நீ இருந்தா எனக்கு எதுவுமே வராது.
ஏன் நானா பண்ணா? இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களே வருதா?
அவங்க இருந்தாதான் வரும்.
யார் இவங்க?
ஆ, என்ன
இவங்களோட நீ பெரிய ஆளா? இவர் பாரு, காலில் அழுத்துறாரு, கையில் அழுத்துறாரு, வாயில பாடுறாரு, கண்ணில் பார்க்கறாரு. அவர் பாரு இந்த சைடில் அடிக்கிறார், அந்த சைடில் மேலே அடிக்கிறார், குச்சியில் அடிக்கிறார், போட்டு அடிச்சுக்கினே இருக்கிறாரு அவரு.
அவங்க எல்லாம் இந்த வேலை செய்யறாங்க, நீ என்ன வேலை செய்யற?
ஆ பார்த்துக்கினே இருக்கிற.
பார்க்கறது ஒரு வேலையா?
ஏ பார்த்து பாடுறா, தெரியும் உனக்கு, பார்த்தா தானே தெரியும் உனக்கு.
போடா போடா, என் ஆர்வத்தை குறைக்கிறாய்.
ஆ அப்போ என்ன மாட்ட குறையில? அப்போ நான் போனோமா?
ஏ போடா மூடவுட்.
போறோம். ஆ போட்டா.
ஏய்,
அவன் தொப்புல உள்ள வரல விட்டு விட்டு ஆடுறான்.
அவன் எதற்கு தொப்புல அப்படி காட்டாத பின்ன விடாத விடாத.
அது என் தப்பு இல்லை, எங்கள் ஆயா தப்பு.
ஏன்
எங்கள் ஆயாக்கு வயிறு வச்சுன்னா என் தொப்புல தான் விரல் வச்சுக்கோ.
அப்படியா?
அப்புறம் வெயிறு சொல்லி நின்று போச்சுன்னா எடுத்துருவோம். அதே ஞாபகத்தில் வச்சுட்டேன்.
உங்க ஓயாலும் என்னுடைய அந்தரங்க கதையும் ஒண்ணா.
ஆ தொப்புல எல்லாம் ஒன்றா தாங்குது. பத்தா அப்போ வே தொப்புள்ள ஆட்டாது வேற.
தொப்புல வரல விட்டு ஆட்டாதடா.
ஐயோ.
மூஞ்ச பத்தியா எழுதுகிறாமா? சாருமதே, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் பொற்சிலையே.
ஆ பார்க்கதான் வந்தீங்களா?